Praise the Lord. ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். அந்த பழத்தை சாப்பிட்டுட்டீன்னா நீ செத்துருவ, சாகவே சாவாய்னு உறுதியா ஆண்டவர் கட்டளையிட்டுட்டார். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்துல ஏவாள் சாப்பிட்டு, ஏவாள் ஆதாமுக்கு கொடுத்து அவனும் சேர்ந்து சாப்பிட்டு ரெண்டு பேரும் ருசிகரமா சாப்பிட்டு முடிச்சாச்சு. அப்போ ஆண்டவர் சொன்னபடியே அங்கே அவர்கள் மரணத்தை சந்தித்து ஆயிற்று. ஆண்டவர் வந்து கேட்கிறாரு, நான் புசிக்க கூடாதுன்னு சொன்ன கனியை நீ புசிச்சியா? ஆமா ஆண்டவரே அப்படின்னு சொன்னது மட்டும் இல்ல, அவங்க என்ன செஞ்சாங்க, பழியை மாற்றி மாற்றி சுமத்தி கொண்டார்களே தவிர, நான் செஞ்சது தப்பு, என்னைய மன்னிச்சிருங்கப்பா, உங்க வார்த்தைக்கு கீழ்ப்படியாம போயிட்டேன், தயவா எனக்கு மன்னியும் அப்படின்னு மனம் உடைந்து ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்டிருந்தார்களே. ஆனால் ஆண்டவர் கட்டாயம் ஏதாவது ஒரு வழியில அவர்களை மீட்டு எடுத்திருப்பார். கட்டாயம் அவர்களுக்கு ஒரு வாசலை அவர் வேறு விதமான ஆசீர்வாத வாசலை ஆண்டவர் திறந்திருப்பார், மனம் இறங்கி இருப்பார். ஆனால் அதற்கு அவங்க இடமே கொடுக்கல பாருங்க. என்றைக்கும் போல ஆண்டவர் அவர்களுடைய கரத்தை பிடித்து ஏதேன் தோட்டத்துல உலாவ இறங்கி வரும் பொழுது அன்றைக்கு அவர்கள் தங்களை மறைத்து கொண்டார்கள், ஒளித்து கொண்டார்கள். அங்கே ஆண்டவருக்கும் மனிதனுக்கும் இடையே ஒரு பெரிய பிளவு ஏற்படுகிறது. இங்கே பிளவு ஏற்படுகிறது. மனிதனோடு இன்னும் ஒருவன் சத்ரு என்கிற சாத்தானானவன் மிகவும் நெருக்கமாய் வந்து விடுகிறான். பிரியமானவர்களே, இதை தாங்கிக் கொள்ளாதவராக ஆண்டவராகிய கர்த்தர் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல, உன் வித்துக்கும் ஸ்திரீயின் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏதேன் தோட்டத்துல உண்டான பிளவை ஆண்டவர் சீர்படுத்த வேண்டுமேயானால் சத்ருவுக்கும் மனிதனுக்கும் இருக்கிற உறவை, சத்ருவுக்கும் மனிதனுக்கும் இருக்கிற தொடர்பை ஆண்டவர் பிளந்து விட வேண்டும், பிரிவினையை ஏற்படுத்த வேண்டும். பிரியமானவர்களே, அங்க அவங்க செத்து போன ஆத்துமா செத்து போன நிலைமையில சடலங்களாக, பிணங்களாக, நடமாடுகிற பிணங்களாக ஏதேன் தோட்டத்தில இருந்து ஆண்டவரால் விரட்டி அடிக்கப்படுகிறார்கள். மனிதன் நடமாடுகிற பிணமாய் வசித்து கொண்டிருக்கிறான். பிரியமானவர்களே, லூக்கா சுவிசேஷம் 11:44 பார்க்கும் பொழுது, மாயக்காரராகிய பரிசேயரை வேதபாரகரை உங்களுக்கு ஐயோ, நீங்கள் மறைவாயிருக்கிற பிரேத குழியை போல் இருக்கிறீர்கள், பிரேதங்களாயிருக்கிறீர்கள், அதன் மேல் நடந்து செல்லுகிறவர்களுக்கு அதை அறியாதிருக்கிறார்கள் என்று வாசிக்கிறோம். வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறை, உள்ளுக்குள்ள பிரேத குழி, மேல் பூச்சாய் பூசப்பட்ட பளபளன்னு பூசப்பட்ட கல்லறையாய் இருக்கிறீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வேத பாரகர் எப்படிப்பட்டவர்கள்? வேதாகமத்தை கற்று தேர்ந்தவர்கள், நியாயப்பிரமாணம், சட்டத்திட்டங்கள், கற்பனைகள், கட்டளைகள் அவ்வளவும் ஒன்று விடாமல் சகலமும் அறிந்தவர்கள், அதை மற்றவர்களுக்கு விளக்கமாய் எடுத்து போதிக்கிறவர்கள், கற்றுக் கொடுக்கிறவர்கள்.
ஆனாலும் அவர்களுடைய ஆத்துமா மரித்த நிலைமையில இருந்தபடினாலே ஆண்டவர் அவர்களை பார்த்து நீங்கள் பிரேதங்கள் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு நாமும் கூட பாரம்பரியமாய் செய்கிற பழக்கத்தின்படி தினந்தோறும் வேதம் வாசிக்கிறோம், ஜெபிக்கிறோம், ஆவிக்குரிய காரியங்களில ஈடுபடுகிறோம். ஆனால் ஆதாம் ஏவாளை போல உணர்வு இல்லாத எத்தனையோ காரியங்களில நாம் ஈடுபட்டு இருக்கிறோம். பிரியமானவர்களே, நாமும் கூட ஆவிக்குரிய காரியத்துல தினந்தோறும் நாம் ஜெபிப்பது, வேதம் வாசிப்பதில் தவறாமல் நம்முடைய கடமையை சரியாய் செய்தாலும் கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நீ பிணமாயிருக்கிறாய், நீ பிரேத குழியாயிருக்கிறாய் என்றுதான் கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். பிரியமானவர்களே, பிரேத குழியில இருந்து ஆண்டவர் நம்மை மீட்டு எடுக்க விரும்புகிறார். ஏதேன் தோட்டத்துல பிளவுபட்ட உறவை மறுபடியும் புதுப்பிக்க வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறார். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 37ஆம் அதிகாரத்தில பார்க்கும் பொழுது அங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய ஆவியை உனக்குள்ளாய் வைத்து உன்னை உயிரடைய செய்வேன். பிரேத குழியில இருந்து பிரேதமாகிய உன்னை மீட்டு எடுக்கும் பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்ளுவாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பள்ளத்தாக்கிலே கிடந்த எலும்புகளுக்குள்ளாக ஆண்டவர் அவருடைய ஆவியை ஊற்றும் பொழுது, அவருடைய ஆவியை அனுப்பும் பொழுது அவையெல்லாம் எழுந்து ஒரு பெரிய சேனையாய் நிற்கிறது. பிரியமானவர்களே, சத்ருவை ஜெயிக்கிற சேனையாய், அந்தகார ஆதிக்கங்களை முறியடிக்கிற சேனையாய் அவைகள் எழும்பி யுத்த களத்துல நின்று கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு பிரேத குழியில பிரேதங்களாய் கிடந்து நடமாடுகிற பிணமாய் இருக்கிற நாமும் கூட அவருடைய ஆவியை பெற்றுக்கொண்டு யுத்த களத்துல நிற்கிற சேனைகளாய் எழும்ப வேண்டும் என்று சொல்லிதான் ஆண்டவர் விரும்புகிறார். ஆனபடினால உணர்வடைவோம். ஏதேன் தோட்டத்துல பிளவுபட்ட உறவை மறுபடியும் புதுப்பிப்பதற்கு நாம் இடம் கொடுப்போம், ஒப்பு கொடுப்போம். தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.